கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். பெருவெள்ளாறு போன்ற பிரச்சனைகளை கடக்கும்போது ஏசப்பா நம்ம கூடவே இருக்கிறார்னு வாக்கு கொடுக்கிறார். எதுக்காக? மனுஷனை நம்பி கூட போனால் நீச்சல் நமக்கு தெரியாதுன்னு தெரிஞ்சாலும் நட்டாத்துல விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ நம்மை காப்பாத்துறதுக்காக. தன் அப்பா தனக்கு நல்ல மாப்பிள்ளையா கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னு நினைச்ச லேயாளுக்கு யாக்கோபு லேயாள் சம்மதம் கேட்காத தந்தை ஒரு பக்கம், தன்னை திருமணம் செய்தும் ராகேல் பின்னாடியே ஓடும் யாக்கோபுன்னு நட்டாத்தில் விடப்பட்ட சூழ்நிலை. தன் கணவனுடன் சந்தோஷமா பேசணுங்கிற இயல்பான ஆசைக்கு கூட தூதாயும் பழத்தை லஞ்சமாக ராகேலுக்கு கொடுக்க வேண்டிய அற்பமான சூழ்நிலை. ஆனால் தேவனோ முதலாவது லேயாளையே நினைவு கூர்ந்து ஏழு பிள்ளைகளை கொடுத்து இயேசுவும் அவள் பிள்ளை யூதாவின் வம்சத்தில் தான் பிறக்க செய்தார். ஆண் பிள்ளை பிறந்ததால ஃபியூச்சர்ல என்ன பார்த்துக்கும், பிசினஸ் அண்ட் லைஃப் பார்ட்னர், ஃப்ரெண்ட்ஸ்னு உங்க முழு நம்பிக்கையை மனிதர்கள் மேல வைத்து தோற்று போவதை விட இயேசுவில் முழு நம்பிக்கை வைத்து ஜெயி.